SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சதுர்த்தி திதி. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நவராத்திரியினுடைய 4வது நாளும் கூட. இந்த அழகான நாளில் நமக்கு கிரகநிலைகள் என்ன சொல்லுது, அதை தொடர்ந்து இன்னைக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்தில் இருப்பதும் சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பதும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே மேஷராசி இருப்பவர்கள் இன்னைக்கு முக்கியமான முடிவுகளை தவிர்க்கலாம். நவராத்திரி 4ஆம் நாளான இன்றைய நாளில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் கருமாரி அம்மன் ஆலயம் சென்று பாலபிஷேகம் செய்வதோ அல்லது அரிசி வெல்லம் தானம் செய்வதோ இவர்களுக்கு சிறப்பான பரிகாரமாகும். மேஷராசி நேயர்கள் இன்று ஆலய தரிசனங்களும் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும். உடல் ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். ரிஷபராசி நேயர்கள், நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு குதூகலமான நாளாக இருக்கும். குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த கணவன் மனைவி தகராறோ அல்லது கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபமோ மாறக்கூடியதாகவே அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சிறப்பான நாளாக இருக்கும். பெற்றோர்களினுடைய கவலைகள் தீரும். பிள்ளைகளால் இவர்களுக்கு பெருமைகளும் சேரும். இன்று இந்த ரிஷபராசி நேயர்கள் காலை வேளையில் கோதுமை தானம் செய்வது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி திதியில் விநாயகரை வணங்குவது இவர்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தமான நாளாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்கள், ராசியில் செவ்வாயினுடைய சஞ்சாரம் சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கும். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. சதுர்த்தி திதியான இன்று விநாயகருக்கு தேங்காய் மாலை சாற்றுவது சிறப்பு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று சுக்கிர பகவான் மற்றும் புதனும் சேர்ந்து 5ஆம் இடத்தில் இருப்பது பிள்ளைகளால் நல்ல ஒரு லாபத்தை தரும். லக்ஷ்மி நாராயண யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் உங்களுக்கு ஏகப்பட்ட மன சந்தோஷங்கள் காத்திருக்கிறது. தன லாபமும் உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சந்தோஷமான நாளாக இருக்கும். நவராத்திரி 4ஆம் நாள், அதுவும் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் காலை வேளையில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது நல்லது. கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடியதாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன கவலைகளும் உங்களுக்கு மாறும். கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் மனதிற்கு ஆறுதலை தரும். இன்றைய நாளில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு செய்தியை தருவதோடு மட்டுமல்லாமல் புதிய வியாபார முயற்சிகளில் வெற்றியும் தருவார். இன்று ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி திதியில் விநாயகருக்கு அரிசியும் வெல்லமும் ஆலயத்திற்கு தானமாக கொடுக்கவும்.
சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ராசிநாதன் சூரியன் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமான நிலையை தருவார். இருந்த போதிலும் கேதுவுடன் சேர்ந்து இருப்பதனால் சின்ன சின்ன மனக்குறைகள் வரலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு நன்மையும் தரலாம். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். இன்று அம்மன் ஆலய தரிசனமும் லலிதா திரிபுர சுந்தரியை வணங்குவது சிறப்பு. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தரும். சூரியன் கேதுவுடன் ராசியில் இருப்பது வெற்றியை தரலாம். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றியையும் தரும். இந்த சூரியன் கேதுவுடன் இருக்கக்கூடிய இந்த சஞ்சாரத்தில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக அமையும். மருத்துவ செலவுகள் குறையும். இன்று கன்னிராசி அன்பர்கள் விநாயகரை வணங்கலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவானின் சஞ்சாரம் 8ஆம் இடத்தில் இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை தரலாம். லக்ஷ்மி நாராயண யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்று நீங்கள் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்து பின்பு பெருமாள் ஆலயத்தில் மாலை சாற்றுவது சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் அதிர்ஷ்டமும் காத்திருக்கிறது. இன்று உங்களுக்கு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக பண வரவு ஏற்படலாம். பழைய கடன் பாக்கிகள் வசூல் செய்வது மற்றும் புதிய கடன் முயற்சிகளும் உங்களுக்கு நன்மையை தரும். வியாபாரத்தில் உங்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி தருவதற்கு காலை வேளையில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். இன்று அரிசி தானம் செய்வது நல்லது. கோதுமை தானம் செய்தாலும் சூரியன் கேதுவுடன் இருப்பதனால் வரக்கூடிய பணவரவில் தடையில்லாமல் இருக்கும். இன்றைய நாளில் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மனதில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் அவ்வப்போது வந்து போகும். இருந்த போதிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆனந்தமான நாளாக இருக்கும். பல வெற்றிகளை பார்க்கக்கூடியதாகவும் இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீக பிரயாணங்களாக அமைகிறது. நண்பர்களை சந்திப்பதும் மற்றும் இந்த பிரயாணங்கள் அனைத்தும் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பதும் மற்றும் சனி பகவான் 3ஆம் இடத்தில் இருப்பதும் மருத்துவ செலவுகள் குறைவதற்காகவும் சூரியன் கேதுவுடன் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கோதுமை தானம் செய்து ஆதித்ய ஹிருதயம் படிப்பது நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. பல மாதங்களாக இழுபறியிலிருந்து வந்த வேலை விஷயங்களில் நல்லபடியாக உங்களுக்கு முடியும். எடுத்த காரியத்தில் வெற்றியும் கிடைக்கும். பல ஆண்டுகளாக உங்களுடன் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கும் ஒரு நட்பாக இருக்கலாம் அல்லது உறவுகளாக இருக்கலாம். மன சஞ்சலங்கள் இருந்தவர்களுக்கு நல்ல முறையில் மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு நண்பர்கள் கிடைப்பது, அதுவும் இன்றைய நாளில் மக்களை சந்திப்பதும் உறவினர்களை சந்திப்பதும் சந்தோஷத்தை தரும். ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி திதியில் இன்று விநாயகருக்கு தீபமேற்றி வளர்பிறை சதுர்த்தியாக இருப்பதனால் லாபத்தில் தேங்காய் மாலை போடவும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்திகள் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று ராகு பகவானின் சஞ்சாரம் 2ஆம் இடத்திலையும் கேது சூரியன் 8ஆம் இடத்தில் இருப்பதும் கணவன் மனைவியிடையே மனக்குழப்பங்களோ அல்லது சின்ன சின்ன வாக்குவாதங்களோ வந்து போகலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். பல நாட்களாக நண்பர்களுடன் பேசாமல் இருந்தவர்கள் இன்று மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். இன்று கும்பராசி நேயர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை கருமாரி அம்மன் ஆலயமும் மற்றும் அங்காளம்மன் ஆலயத்தில் அபிஷேகங்களும் சிறந்தது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் 8ஆம் இடத்தில் இருப்பது சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். உத்திரட்டாதி மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். ஒரு சிலருக்கு இன்று கொடுத்த பண பாக்கிகளை வசூல் செய்ய சிறப்பான நாளாகவும் அமைகிறது. 12 ராசி நேயர்களுக்கு உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்று நவராத்திரி நான்காம் நாள். எந்த தேவியை வழிபட வேண்டும்?
நவராத்திரியினுடைய 4ஆம் நாள் நம்ம என்ன தேவியை நம்ம உபாசனை பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூஷ்மண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தேவி தான். இந்த கூஷ்மண்டா அப்படின்னாலே ப்ராஸ்பரிட்டின்னு அர்த்தம். அதாவது நமக்கு வரக்கூடிய செழிப்பு. தேவதைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய நிறமே வந்து பச்சை தான் கொடுத்துருக்கு. ஸோ பச்சை நிறத்தில் அன்னைக்கு நான் லேடிஸ் வந்து புடவை கட்டி பூஜை பண்ணுறது விசேஷம். அதே மாதிரி பச்சை நிறத்தில் நம்ம வந்து அன்றைய நாளில் பச்சை பயறு வந்து சுண்டல் நைவேத்தியம் பண்ணுறதும் ரொம்ப விசேஷம். இந்த கூஷ்மண்டா தேவி வந்து ரொம்ப அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு அம்பாள். இன்றைய நாளில் இந்த தேவியை நாம உபாசனை பண்ணலாம். இப்போ நான் கொலு வைக்கலை, கொலு வைக்காதவ என்ன பண்ணுறது அப்படின்னா, சும்மா பச்சை பயிறு நீங்கள் அந்த தானியத்தை மட்டும் சுண்டல் பண்ணி நைவேத்தியம் பண்ணி உங்கள் விளக்குக்கே நீங்கள் வந்து பூஜை பண்ணாலே போதுமானது தான். ஸோ நவராத்திரியினுடைய 4ஆம் நாளில் இந்த கூஷ்மண்டான்னு சொல்லக்கூடிய இந்த தேவி வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக வந்து பூஷணிக்காவை சொல்லுவாங்க, கூஷ்மண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாமே இருக்குது. அதனால தான் பூஷணிக்காய் வந்து திருஷ்டிக்கு உடைக்கிறது. நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை எடுத்து நமக்கு இன்னும் அதிகரிக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவிட்டியும் வளமையும் செழிப்பையும் கொடுப்பவள் தான் இந்த கூஷ்மண்டா தேவி. ஸோ இன்றைய நாளில் அந்த தேவியை நம்ம உபாசனை பண்ணி அவளினுடைய அருளை அனைவரும் பெறலாம். என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ள தகவலாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.